வேலையே இல்லாத மாதிரி எவ்வளோ ஜாலியாக உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்காங்க. இதோ போறேன். என்ன அத்தை, டீ எல்லாம் குடிச்சு முடிச்சிட்டீங்களா? இப்போவாச்சும் வீட்டு வேலை ஏதாச்சும் பண்றதுக்கு ஐடியா இருக்கா இல்லையா? சாரிம்மா, இப்போ தம்ம தோட்ட வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டு வந்தேன். மாடியில துணி காய வச்சுட்டேன், பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டேன். இன்னும் வீடு வாசல் மட்டும்தாம்மா கூட்டணும். இதோ கூட்டிடுறேம்மா. சீக்கிரம் காஃபியை குடிச்சிட்டு வீட்டை தொடச்சிட்டு மாப் போடுங்க. சரிம்மா, இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல முடிச்சிடுறேம்மா. வேலை தான் முடிஞ்சிச்சேன்னு இதே மாரி வந்து உட்காந்து காஃபியை போட்டு போட்டு குடிக்காதீங்க, புரியுதா? அடுத்த வேலை என்னன்னு வந்து கேளுங்க. சரிம்மா.
அம்மா, ஏன் இப்போ நீங்கள் ரொம்ப சோகமாக இருக்கீங்க? என்ன ஆச்சுமா?
ஏ கிழவி, எதையாச்சும் உளறி வச்ச உனக்கு அவ்வளோதான். இல்லைப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, உடம்பு கொஞ்சம் முடியல, அவ்வளோதான்ப்பா.
ஏம்மா உங்களுக்கு என்ன செய்யுது? நம்ம வேணா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாமா?
அது ஒன்று தான் இப்போ கேடு. இல்லைப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிச்சா சரியாயிடும்.
சரிங்கம்மா, நீங்கள் சாப்பிட்டுட்டு முதல்ல ரெஸ்ட் எடுங்க.
சரிப்பா. ஏந்திரிங்க அத்தை, உங்களுக்கு நான் எவ்வளோ தூரம் சொல்லியிருக்கேன், நீங்க பகல் நேரத்தில் ரெஸ்ட் எடுக்கவே கூடாது. முதல்ல வீட்டு வேலையை பாருங்க, ஏந்திரிங்க. ஏன் மருமகளே போய் என்ன அடிச்ச? எனக்கு உடம்பு முடியலன்னு தான் மருமகளே, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். இது போய் நான் வீட்டு வேலையை எல்லாத்தையும் பார்க்குறேன். அடடடடடடே, வாங்க அமுதாக்கா, வாங்க குமுதாக்கா, எப்படி இருக்கீங்க?
நாங்கள் நல்லா இருக்கோம் சீதா, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்க்கா. வாங்க வாங்க, வந்து உட்காருங்க. சொல்லுங்கக்கா, என்ன விசேஷம்? இந்த சைடு வந்திருக்கீங்க, ஆச்சரியமா இருக்கு.
இல்லை சீதா, என்னோட மகளுக்கு வளகாப்பு வச்சிருக்கோம். அந்த செய்தியை உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தோம்.
பரவாயில்லையே, நம்ம சீதாக்கா, நான் பார்த்து வளர்ந்த பிள்ளை, இப்போ அவளுக்கே சீமந்தம் ஆக போகுது. சரிக்கா, நான் வந்துடுறேன்.
இல்லை சீதா, அதில் தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. உனக்கு ரொம்ப வருஷமாக குழந்த இல்லை. அதனால் நீ தயவு செஞ்சு இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துடாத. உன்னுடைய அத்தையை மட்டும் இந்த ஃபங்க்ஷனுக்கு அனுப்பி வை.
என்னக்கா சொல்றீங்க? எனக்கு குழந்தை இல்லைங்கிறத குத்தி காட்டுறீங்களா? ஒரு நாள் கூட என்னுடைய கணவர் என் அத்தையும் இதை பத்தி பேசினதில்ல. நீங்க என் வீட்டுக்கே வந்து என்னை பத்தி இப்படிலாம் பேசுறீங்க. என்னங்கடி, என் வீட்டுக்கு வந்து என் மருமகளை பத்தி தப்பா பேசுறீங்களா? இதுக்கப்புறம் என் மருமகளை பத்தி ஏதாச்சும் பேசுங்க, அப்புறம் இருக்கு. முதல்ல வீட்டை விட்டு வெளில போங்கடி. நீங்க பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு இருந்தேன் அத்தை. உங்களை நான் எவ்வளவு கொடுமை பண்ணியிருக்கேன். ஆனா இன்னைக்கு நீங்க எனக்கு வந்து எல்லார்கிட்டயும் சண்டை போடுறீங்க. என்னை மன்னிச்சிடுங்க அத்தை. கவலைப்படாதம்மா அத்தை, நான் இருக்கேன் உனக்கு. நீ குழந்தை இல்லைன்னு நினைச்சு கவலைப்படாத. உனக்கு கடவுள் சீக்கிரமா ஒரு குழந்தை கொடுப்பாரு. சரிங்க அத்தை.